ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்னைக்கு காலையில எங்க அம்மா மீன் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. என்னெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னா, முட்டை ஃபர்ஸ்ட். நாட்டுக்கோழி முட்டையோ? ஏம்மா, ஏம்மா, முட்டை எவ்வளோம்மா? அதுக்கடையில கதவோட போயிட்டா. முட்டை எவ்வளோ?
முட்டை 100 ரூபா.
முட்டை 100 ரூபா. எத்தனை முட்டை இருக்கு?
100 ரூபா கேட்டேன், எத்தனை வச்சிருக்கா தெரியல.
எத்தனை வச்சிருக்காங்கன்னு தெரியலையா?
ஆமாம், 100 ரூபாய்க்கு கேட்டேன்.
கஷ்டம்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்பு கிழங்கு.
20 ரூபா கம்பு கிழங்கு, 50 ரூபா மீன்.
20 ரூபா கம்பு கிழங்கு பார்த்துடுங்க. இதை வந்து கம்பு கிழங்குன்னு சொல்லுவாங்க, மரச்சீனி கிழங்குன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா
ஓகே.
இன்னும் உள்ள ஒன்று கிடக்கு. ஐசோ.
நல்ல மீன்.
நல்ல மீன் சாலை. உண்மையிலே வந்து நம்ம எவ்வளோ விலை கூடின மீனெல்லாம் வாங்கி சாப்பிட்டாலும் இந்த சாலை நெத்தலி உள்ள டேஸ்ட்டுக்கு எதுவும் வராது பார்த்துடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஜம்முன்னு. எவ்வளோம்மா? எவ்வளோ?
50 ரூபா.
50 ரூபாயா? 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20, 21. சாலை எவ்வளோ ரூபா? 50 ரூபா. 21 இல்லை, இன்னொன்று கிடக்கு. 22. பாருங்க, அப்படியே வெள்ளி கம்பிகளை போல இருக்கின்றது சாலை. அப்படி என்றால் அதை கிட்ட காட்ட வேண்டும் என்று அர்த்தம் கேமராமேன் அவர்களே. எப்படி? அடுத்தது பார்த்தீங்கன்னா கிழங்கு துண்டு ஒன்று கிடந்திருக்கு. மிளகா 10 ரூபான்னு சொன்னா பார்த்தீங்களா? பச்சை மிளகா அது காரம் இல்லை, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்லை. கோட்டு போட்ட மாமா நீ கோவப்படலாமா, கோட்டு போட்ட மாமா நீ கோவப்படலாம். இவர்தானே ஆண் பிள்ளை. மறந்துருச்சு அந்த லைன். ஓகேவா? உங்க ஊர்ல இதெல்லாம் எவ்வளவு ரூபாய் கிடைக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.